எங்க நம்ம மாட்டி இருக்கிறோம் நமக்கு அல்லாஹ் இல்லையா அல்லாஹ் நமக்கு உதவ மாட்டானா அல்ல நம்ம என்ன கைவிட்டுருவானா இறைவனுடைய பாதுகாப்பு நமக்கு வரும் என்ற ஒரு உத்தரவாதம் வந்து விட்டான் இறைவன் எப்படி வேண்டுமானாலும் நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாவது விதத்துல கடலை பிளந்து வழி அமைத்து கொடுத்தானே நம்பிக்கை கொண்ட நபர்கள் அல்லாஹு தால பாதுகாத்து காட்டினானே அப்ப இது போன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையில இதுவெல்லாம் புறான்ல சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் என்னுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் நிச்சயம் நம்ம சில விஷயங்கள்ல கஷ்டத்துல இருக்கத்தான் செய்வோம் அப்ப கஷ்டத்துல இருக்க இருக்கிற நாம் அந்த நேரத்தில் அல்லாஹுவை ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பாளனாக எனக்கு அல்லாஹுடைய உதவி நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பக்கூடியவர்களாக நாம் இருந்து விட்டோமே நிச்சயம் நமக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கும் எப்ப இந்த நம்பிக்கை நமக்கு குறைந்து விடுகிறதோ அது நமக்கு சரியான ஒரு தன்மையாக அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே உலகில் எந்த பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிமாக இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏக இறைவனாக அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் ஏற்றிருப்பார்கள் உலகத்தில் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள் எந்த மொழி பேசக்கூடிய மக்களிடத்தில் வேண்டுமானாலும் செல்லுங்கள் அவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்களேயானால் நிச்சயம் லா இலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா என்ற இந்த கொள்கையை ஏற்றவர்களாகத்தான் இருப்பார்கள் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் இறைவன் ஒருவன் தான் இருக்கிறான் அந்த இறைவனுடைய இடத்துல யாரும் எந்த பொருளும் வர முடியாது என்கிற அந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றால்தான் நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே பயணிக்க முடியும் ஆகவே தான் அனைத்து மக்களுமே முஸ்லிம்களாக இருப்பவர்கள் லா இலாக இல்லவுதா என்ற இந்த கொள்கையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏற்று நடக்கிறோம் இதிலே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி இன்றைக்கு மற்ற மற்ற சமுதாயங்களில் பல தெய்வங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் ஒவ்வொரு வேலைக்காக ஒவ்வொரு தெய்வங்களை அவர்கள் உண்டாக்கி கொள்கிறார்கள் உதாரணத்திற்கு மனிதனை படைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தெய்வம் மனிதனை காப்பதற்கு மனிதனை அழிப்பதற்கு மனிதனுக்கு கல்வி வழங்குவதற்கு மனிதனுக்கு பொருளாதாரம் வழங்குவதற்கு இதுவெல்லாம் இந்தெந்த கடவுளுடைய வேலை என்று கடவுளுக்குரிய பணிகளை பிரித்து அது கடவுளுடைய இலக்கணத்தையே சிதைக்கக்கூடிய விதமாக அவர்களுடைய செயல்பாடுகள் போய்கொண்டிருக்கிறது ஆனால் நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் இதை அனைத்தையுமே இல்லாமல் நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் இறைவன் ஒருவரிடத்தில் கேட்கலாம் இறைவன் அனைத்தையும் செய்வதற்கு ஆற்றல் படைத்தவன் என்ற மாதிரியான ஒரு தத்துவத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி இன்றைக்கு நாம் அந்த கொள்கையை ஏற்றிருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு பல முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தால் இறைவனுடைய தன்மைகள் என்று ஏராளமான விஷயத்தை அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுகிறான் அந்த தன்மைகளும் இறைவனுக்கு இருப்பதாக நாம் நம்புகிறோம் ஆனால் அந்த நம்பிக்கை வெறுமன வாயளவில் சொல்லக்கூடிய நம்பிக்கையாக மட்டுமே இருக்குதே ஒழிய நம்முடைய வாழ்க்கையில நடைமுறை சார்ந்த நம்பிக்கையாக சில விஷயங்கள் இருப்பது கிடையாது உதாரணத்திற்கு நீங்கள் எடுத்து பார்த்தால் குரானில் சூரா யூசுப்ல யூசுப் நபியினுடைய தந்தை யாழ்புபலை அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு சொன்ன ஒரு அறிவுரையாக அல்லாஹ் குரானில் ஒரு செய்தியை சொல்லுகிறான் ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதா வகுவ அருஹெமுர் ராகிமீன் யாப்புமலைசினம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹிவினுடைய தன்மையைப் பற்றி எடுத்துச் சொல்லுகிறார்கள் அல்லாஹ் என்பவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா ஹைருன் ஹாஃபிலா பாதுகாப்பதில் அவன்தான் மிக சிறந்தவன் இறைவனுடைய ஒரு தன்மையைச் சொல்லி ஆஃபில் என்பது அல்லாஹ் உடைய பெயர்களில் அல்லாஹ் உடைய உள்ள ஒன்று அதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு உணர்த்துகிற பொழுது எப்படி உணர்த்துகிறார்கள் ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா அல்லாஹூத்தால பாதுகாப்பதில் அவன் தான் சிறந்தவன் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுவதில் மிக கடுமையாக இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று யாக்கு அவர்கள் சொல்வதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறானே அப்ப அதுல அல்லாஹ் தன்னுடைய தன்மையாக குரான்ல குறிப்பிடுவது இறைவனாகிய நான் அனைவரையும் பாதுகாக்கக்கூடியவன் என்று குறிப்பிடுகிறான் இன்றைக்கு எல்லா முஸ்லிம்கள்டையும் கேட்டு பாருங்களேன் இன்னைக்கு நம்மளை பாதுகாக்கிறது யாரு என்று கேட்டால் நாமும் அல்லாஹுவைத்தான் பாதுகாப்பவன் என்று சொல்லுவோம் நம்முடைய பாதுகாவலனாக இறைவனை தவிர்த்து அடுத்தவர்களை குறிப்பிட மாட்டோம் நம்மை படைத்த ரபுல் ஆலமீனைத்தான் நாம் பாதுகாவலன் என்று சொல்லுவோம் ஆனால் அந்த சொல் என்பது வெறுமன சொல்லளவில் மட்டும்தான் இருக்கிறதா நம்முடைய வாழ்க்கையிலேயும் நடைமுறைப்படுத்தி காட்டுகிறோமா என்று எடுத்து பார்த்தால் வெறுமன வாயளவுல சொல்லக்கூடிய சொல்லாகத்தான் நிறைய முஸ்லிம்கள்ட்ட அதை பார்க்க முடியுது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம எவ்வளவோ கஷ்டங்களை சந்திக்கிறோம் கஷ்டம் மனிதர்கள் யாராவது இருக்க முடியுமா இந்த உலகத்துல யாரை எடுத்துக்கிட்டாலும் எல்லா நபர்களுக்கும் பல்வேறு விதமான கஷ்டங்கள் வரும் பல்வேறு விதமான சிரமங்கள் இருக்கும் கஷ்ட சிரமங்கள் இல்லாம நம்மிலே ஒருவரும் இருக்க முடியாது வேணாம் கஷ்டத்துல வேறுபாடுகள் இருக்கலாம் இன்றைக்கு ஒருவருக்கு உடல் அளவுல கஷ்டப்படுறாரு நான் இப்படி நோயால கடுமையாக அவசப்படுறேன் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறனே எனக்கு அல்லாஹ் இந்த நோயை குணமாக்கலாமே என்கிற ஒரு நம்பிக்கை எல்லா நபர்களுக்கும் இருக்கும் அப்ப அந்த நோய் அளவுல சில நபர்கள் கஷ்டப்படுவார்கள் இன்னும் சிலர்களை எடுத்துக்கிட்டா அவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க ஆனா அவங்க குடும்பத்துல உள்ளவங்களை எடுத்து பார்த்தா ஒன்னு அவங்களுடைய பிள்ளைங்க ஏதேனும் நோயில சிரமப்படக்கூடியவங்களா இருப்பாங்க அல்லது அவங்களுடைய மனைவி அவங்களுடைய பெற்றோர்களோ நோயில சிரமப்படக்கூடியவங்களா இருப்பாங்க அல்லது சில ஆட்கள் நோயில எந்த ஒரு பாதிப்பை அடையாவிட்டாலும் பொருளாதாரத்துல சிறப்பு இருப்பாங்க எல்லா நேரத்திலேயுமே இறைவனுடைய உதவியை எதிர்நோக்கியவர்களாக இறைவா உன்னுடைய பாதுகாப்பு மட்டும் எனக்கு இல்லாவிட்டால் நான் உடல் அளவுல நான் வந்து சரியான நிலையை அடைய முடியாது அல்லது பொருளாதாரத்துல சரியான நிலையை அடைய முடியாது என்று சொல்லக்கூடிய தான் நம்மிலே ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல பல சிரமங்களை சந்திக்கிறோம் சரி இப்படி சிரமங்கள் பல நேரங்களில் சந்திக்கிறோம் இல்ல இப்படி பல நேரங்களில் சிரமங்களை சந்திக்கிற பொழுது அந்த சிரமத்தை நீக்கி நம்மை பாதுகாப்பது படைத்த ரப்புலால தான் அந்த இறைவனின் மீது ஆழமாக நம்பிக்கை வைத்தவர்கள் நம்ம எத்தனை பேரு இன்னும் சொல்ல சில நேரங்கள் அந்த இடத்துல தான் நமக்கு இறை நம்பிக்கையே குறைந்து விடுகிறது சில நபர்களை எல்லாம் பார்க்கிறோம் நல்ல தொழுதுகிட்டு இருப்பாங்க சில கஷ்டங்கள் தொடர்ச்சியாக வரும் பொழுது நான் எவ்வளவோ அல்லாட்ட கையேந்தி பார்க்கிறேன் அல்லாஹூ தால எனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் நீக்கிற மாதிரி தெரியலையே அல்லாஹூ தால எனக்கு ஒரு விடிவு காலத்தை ஒரு பாதுகாப்பு தர்ற மாதிரி தெரியலையே இனிமே தொழுகணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய சமூகத்திலேயே இறைவன் தான் பாதுகாப்பதில் சிறந்தவன் அதை வாயளவில் மட்டும் சொல்லாமல் அதை நாம் உளப்பூர்வமாக நாம் நம்பி இருக்கிறோமா இதுதான் இன்றைக்கு நம்மிடத்துல பெரும் பிரச்சனையாக இருக்கிறது குரானுடைய செய்திகளை எடுத்து பாருங்கள் அல்லாஹூ தால நபிகள் நாயகம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த இறைவனுக்கு இணைகிற மக்களை பற்றி அல்லாஹு பேசுகிறான் இன்னைக்கு நாம இறைவனுக்கு முஸ்லீமா ஆனா நம்மிடத்துல இறைவன் தான் பாதுகாக்கக்கூடியவன் என்கிற அந்த நம்பிக்கையில சில மந்த நிலை இருக்குது ஆனா உள்ள இறைவனுக்கு இணைகருப்பிக்கக்கூடிய அந்த நபர்களை பற்றி அல்லாஹூ தால நபியை வச்சே ஒரு கேள்வி கேட்க சொல்லுகிறான் குல் நபிய நீங்கள் அந்த மக்கள்கிட்ட கேளுங்க மம்பி எதிகி மலக்கூத்து குள்ளி ஒவ்வொரு பொருளினுடைய அதிகாரத்தை தன் கையில் வைத்திருப்பவன் யார் என்று அந்த மக்கள்கிட்ட நீங்க கேளுங்க யுஜீர் அவன் அனைவரையும் பாதுகாப்பவனாக இருப்பான் வலா யுஜாரு அழைகி அந்த இறைவன் அடுத்தவங்க போய் பாதுகாக்கணும் என்கிற ஒரு நிலை இருக்காது இப்படிப்பட்ட தன்மையுடையவன் யார் என்று கேளுங்கள் அனைத்து பொருட்களுடைய ஆற்றலை தன் கையில் வைத்து அனைவரையும் பாதுகாக்கக்கூடிய இன்னும் எந்த நபருடைய பாதுகாப்பையும் எதிர்பார்க்காத அந்த நபர் யார் என்று நீங்கள் நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதற்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டு பாருங்க அப்ப அந்த மக்கள் சொல்லுவார்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அத்துணை அதிகாரமும் அல்லாஹுவிற்கு தான் இருக்கிறது அனைத்து ஆற்றலையும் அல்லாஹுதான் தன் கையில் வைத்திருக்கிறான் எந்த ஒரு கஷ்டங்கள் எந்த ஒரு சிரமங்கள் வந்தால் அந்த சிரமத்திலிருந்து அந்த சமூகத்தை காட்டக்கூடியது படைத்த ரப்புடால மீன்தான் அல்லாஹ் தான் என்று அவர்கள் சொல்லுவார்கள் நீங்க திருப்பி அந்த நபர்கள்கிட்ட கேளுங்க குழு அண்ணா துஹரு அப்ப இந்த அளவுக்கு நீங்க அல்லாஹ் நம்புறீங்களே பேர் எதுக்கு நீங்க அல்லாஹ் அவன் வைக்கிறீங்க இறைவனுக்கு இணையாக அடுத்தவர்களை நீங்க எதுக்கு கொண்டு வர்றீங்க நீங்க எந்த அளவிற்கு மதிமேய்க்கப்படுகிறீர்கள் என்று நபியன் நீங்க அவங்களிடத்துல சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானு அப்ப இந்த வசனமும் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து நபிகள் நாயகம் சொல்லாலுடைய காலத்துல வாழ்ந்த இறைவனுக்கு இணைகரிப்பிக்க கூடிய நபர்களை எந்த கஷ்டங்கள் எந்த சிரமங்கள் வந்தால் அந்த சிரமத்தில் இருந்து மனிதர்களை பாதுகாக்க கூடிய அந்த தன்மை படைத்த ரப்புலாலமனுக்கு இருக்கிறது என்ற அளவுக்கு நம்பி இருந்தாங்களே அப்ப அவங்கள்ட்ட இருந்த அந்த நம்பிக்கை இன்றைக்கு நம்மிடத்துல இல்லை என்று சொன்னால் அப்ப நாம எப்படி இந்த மார்க்கத்துல ஒழுங்காக இருக்க முடியும் நாம எப்படி அல்லாகவும் முறையாக நம்பட மக்களா இருக்க முடியும் இதனாலதான் ரசுல்லா சில அவங்க அன்றைய காலத்தில் அந்த இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்கும் பொழுதே இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க எவ்வளவோ மனிதர்கள் தான் இருப்பாங்க நம்முடைய தேவையை முழுவதும் நமக்கு அனைத்து விதத்திலேயும் பாதுகாப்பு தர வேண்டும் என்றால் அல்லா ஒருபனால் தான் பாதுகாப்பு தர முடியும் என்பதை ரசூல்லா சிலம் அவர்கள் எந்த அளவுக்கு உணர்த்துறாங்கன்னா திருமிதி என்ற ஹதீஷ் கரந்தங்கள் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி ஒரு முறை இபுன் அப்பாஸ் ரதியல்லாக அவர்களுக்கு பின்னால் அமர்ந்து இருக்கிறாங்க அதை இபுன் அப்பாஸ் அவங்களே அறிவிக்கிறாங்க நான் அல்லாஹுவின் தூதர் அவங்களுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருந்தேன் அப்ப அல்லாஹுடைய தூதர் என்னைய கூப்பிட்டாங்க நான் வந்து உனக்கு சில வார்த்தைகளை சொல்லி கொடுக்கிறேன் இந்த வார்த்தைகளை நீ நல்ல நினைவுல வச்சுக்க இறைவனிடத்துல எப்போதெல்லாம் பிரார்த்தனை செய்வியோ அப்ப இது போன்ற செய்திகளை எல்லாம் கூடுதல் கவனத்துல வச்சுக்க நான் முக்கியமான சில தகவல்களை உனக்கு சொல்லித் தர்றேன் ரசூல்லா யாருக்கு சொல்றாங்க இபுன் அப்பாஸ் ரொம்ப சின்ன வயது அல்லாஹுவின் தூதர் உயிரோடு வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல ரொம்ப ரொம்ப சிறு பையனாக இருக்கக்கூடிய இபுன் அப்பாஸ் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்றாங்க நான் சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லித் தருவேன் இதை நீங்க நல்ல முறையில் கவனிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நீங்கள் அல்லாஹுவின் விஷயத்துல பேணுதலாக நடந்துக்கிடுங்க இறைவனுடைய அந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நடங்க அப்படி பேணுதலாக அல்லாஹும் உங்களுடைய விஷயத்துல பேணுதலாவே கரெக்டா இருந்துக்குவான் அடுத்து மீண்டும் சொல்லுகிறார்கள் இறைவனை ஒரு பாதுகாப்பலனாக எடுத்துக்கொள்ளுங்கள் எனக்கு எந்த கஷ்டம் வருதா எந்த சிரமம் வருதா எனக்கு உதவி செய்வதற்கு யார் இல்லாவிட்டாலும் படைத்தவன் இருக்கிறானே அவன் என்னை விட்டுவிட மாட்டான் அவன் என்னை சும்மா அனுப்பிட மாட்டான் நிச்சயம் அவன் என்னை பாதுகாப்பான் என்ற நீங்கள் இறைவனை ஒரு பாதுகாப்பாளனாக எடுத்துக் அப்படி இறைவனை நீங்கள் பாதுகாப்பாளனாக எடுத்துக்கொண்டால் தஜிது அந்த இறைவனையே நீங்கள் முன்னாடி காண்பது மாதிரி இருக்கும் அல்லாவே நமக்கு முன்னாடி வந்து நமக்கு உதவி செய்யற மாதிரி நம்மை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு மீண்டும் சொல்லுகிறார்கள் இதா ச நீங்கள் ஏதேனும் ஒன்றை கேட்பதாக இருந்தால் ஃபஸ்ட் அல் அந்த கோரிக்கையை கேளுங்க வை நீங்கள் ஏதேனும் ஒன்றில் உதவி தேடுவதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் அயன் வில்லா கொண்டே உதவி தேடுங்க இப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னும் ரசுல்லாஸ் நம் அவர்கள் ஒரு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்தளவுக்கு ரசுல்லாஸ்ல அவங்க இந்த தன்மையை விதைக்கிறாங்க பாருங்க எதுவா இருந்தாலும் அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாப்பான்னு சொல்லிட்டு

அல்லாஹுடைய நாட்டை இல்லாம இந்த சமுதாயத்தில் உள்ள எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன அளவுல கூட நன்மையை தந்திர முடியாது மீண்டும் தொடர்ச்சியாக சொல்லுகிறார்கள் அதே போல் இந்த சமுதாயம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஏதேனும் தீங்கழிக்க நினைத்தாலும் அவர்களால் ஒரு காலம் தீங்கழிக்க விட முடியாது அல்லாஹ் எதை எழுதி இருக்கிறானோ அல்லாஹ் எழுதி இருந்தால் இவங்களால் அந்த தீங்க கொண்டு வர முடியும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் இந்த சமுதாயம் எல்லாம் சேர்ந்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் கொண்டு முடியாது ஒரு கெடுதலையும் கொண்டு முடியாது அனைத்தையுமே அல்லாஹ் தன்னுடைய கையில் வைத்திருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன சிரமம் என்ன நெருக்கடியை நீங்கள் சந்தித்தாலும் அந்த அல்லாஹின் மீது வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில தளர்ந்துடாதீங்க நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நிச்சயம் அல்லாஹ் நம்மளை காப்பாத்திருவான் அல்லா நம்மளை கைவிட்ட மாட்டான் என்கிற அந்த நம்பிக்கையில நீங்கள் உறுதியாக இருந்து என்று தூதர் இருந்த அவர்களுக்கு உணர்த்துகிறார்களே இந்த நபிமொழிகள் எல்லாம் நமக்கு தர வேண்டிய பாடம் என்ன இன்னைக்கு எவ்வளவோ கஷ்டங்களை சிரமங்களை சந்தித்து விட்டு எனக்கு அல்லா உதவ மாட்டானா என்று இப்படி நாம நம்புறமே இப்படி சில நேரங்கள் அல்லாஹின் விஷயத்தில் நாம நிலாசை அடையக்கூடிய நிலைக்கு போறமே அப்படி நிராசை அடைவதை தவிர்த்து விட்டு எனக்கு என்ன சிரமம் வந்தாலும் அல்லாஹுடைய உதவி நிச்சயம் இருக்கும் அல்லாஹ் என்னை நிச்சயம் பாதுகாப்பான் என்று நாம் நம்பி நாம் இறைவனிடத்தில் உதவி தேடினமையானால் அல்லாஹு எந்த வழிகளிலேயும் பாதுகாத்துருவான் இன்னும் நீங்க குரானை எடுத்து பாருங்க கடந்த காலத்துல வாழ்ந்த பல நபிமார்களுடைய வரலாறை அல்லாஹு குரான் குறிப்பிடுகிறேன் அந்த வரலாறுகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அந்த வரலாற்றிலிருந்து நாம பெறக்கூடிய படிப்பினை என்ன என்று எடுத்து பார்த்தால் மனிதர்களுடைய கற்பனைக்கே எட்டாத விதத்துல இறைவன் எப்படி வேண்டுமானாலும் இறைவன் பாதுகாக்க நினைத்தால் கரெக்டாக பாதுகாத்துருவான் என்பதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது உதாரணத்திற்கு இப்ராஹிம் அலேசலம் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள் நாம் அதிகமாக கேள்விப்படக்கூடிய ஒரு இறை தூதர்களில் ஒருவர் இப்ராஹிம் அலேசலம் அவங்க ஏகத்துவ கொள்கையை உறுதியாக மக்களுக்கு எடுத்து சொல்வதில் ஒரு முன்னோடியாக இருந்தவங்க தனி நபராக இருந்தாலும் ஒரு சமுதாயம் பிரச்சாரம் செய்தால் எந்த அளவுக்கு அந்த பிரச்சார களத்தை கொண்டு செல்லுவார்களோ அந்த அளவுக்கு தனி நபராக இருந்து பிரச்சாரத்தை கொண்டு போனவங்க அவங்க தன்னுடைய சமூகாயத்ரத்துல மார்க்கத்தை எடுத்து சொல்லுகிறார்கள் சொல்றார்கள் தன்னுடைய தந்தையின் இடத்துல மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க தன்னுடைய தந்தையை பார்த்து கேக்குறாங்க ய அபதி லிம தஃபுது மாலா யஸ்மவு வலா யுப்சிர வலா யகுலி அன்க ஷாய்அ என்னுடைய தந்தையே எதுக்கு நீங்க எதையுமே கேட்காத எதையுமே பார்க்காத உங்களுக்கு எந்த உதவியும் செய்யாத ஒன்றை எதற்காக நீங்கள் வணங்குகிறீங்க நீங்கள் வணங்குவதாக இருந்தால் உங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கணும் உங்களை நீங்கள் பேசக்கூடியதை கேட்கக்கூடியதாக இருக்கணும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கணும் எதுக்கு இதெல்லாம் வணங்குறீங்க என்று தன்னுடைய தந்தையின் இடத்துல பிரச்சாரம் செய்கிறார் தந்தையிடத்திலிருந்து எதிர்ப்பு வருது எப்படி எதிர்ப்பு வருகிறது தந்தை தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுகிறார் இப்ராஹிம் அலைசலம் அவர்களை பார்த்து அவர்களது தந்தை பேசுகிறார் அ ராவி அன் அந் ஆணிகத்தையா இப்ராகிம் இப்ராகிமே எங்களுடைய கடவுளை விட்டும் எங்களை நீ திசை மாற்று நீ விரும்புறிய இதை விட்டு இந்த கடவுளை நாங்க வணங்குறதை விட்டும் நீ தடுக்க விரும்புறிய நீ இந்த பிரச்சாரத்தை இத்தோடு நிறுத்தி கொள் உனது பிரச்சாரத்தை நீ நிறுத்தி கொள்ள வேண்டியல இல்லம் என் தகை இந்த பிரச்சாரத்தை இதிலிருந்து இத்தோடு நீங்கள் விலகி கொள்ளவில்லை என்றால் ல அர்ஜு மன்னக உங்களை நான் கல்லால் அடிச்சிருவேன் என்று தன்னுடைய தந்தை மகனுக்கு எதிராக இப்படி என்ன செய்யறாங்க கடும் நெருக்கடியை தந்தை நெருக்கடி அந்த வருது இதே போல பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க ஒரு கட்டத்தில் அந்த சமுதாயம் என்ன பண்றாங்கன்னா இந்த இப்ராஹிமிற்கு இருக்கு நாம் தக்க பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்றால் ஒரு நெருப்பு குண்டத்தை உருவாக்கி அதிகமாக நெருப்புகளை நம்ம எரிய விட்டு அதில் இந்த இப்ராஹிம் நபியை தூக்கி போட்டா இந்த இப்ராஹிம் போட்டா தான் இது வந்து சரியா வரும் என்று நெருப்பு குண்டத்தையும் வளர்த்து இப்ராஹிம் அலையம் அவர்களையும் தூக்கி போடுறாங்க எவ்வளவு கஷ்டமான எவ்வளவு ஒரு நெருக்கடியான நிலைன்னு பாருங்க அவங்களுக்கு உதவுறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா அவங்களுக்கா குரல் கொடுப்பதற்கு அவங்க தந்தை இருக்கிறாங்களா அவங்க தந்தையினுடைய கூற்றை எப்படித்தான் இருந்துச்சு உன்னைய கல்லால அடிச்சிருவேன் இந்த பிரச்சாரத்தை இத்தோடு விட்டுவிடு அப்ப குடும்பத்தில் சப்போர்ட் சப்போர்ட் இல்ல சமூகத்தில் சப்போர்ட் இல்ல நெருப்பு குண்டத்தை வளர்த்து நெருப்புல தூக்கி போடுறாங்க அந்த நெருப்பினுடைய தன்மை நமக்கு ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலையும் நெருப்பில் தூக்கி போடப்படக்கூடிய அந்த நேரத்திலையும் அவர்களுடைய அசராத அந்த நம்பிக்கை பாதுகாப்பான் என்னைய பாதுகாக்கிறதுக்கு அடுத்தவனை நாடு இருக்க தேவையில்லை அதற்காக இந்த கொள்கை விட்டு கொடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அல்லாஹுடைய உதவி நிச்சயம் எனக்கு இருக்கும் என்று அல்லாஹ் தன்னை அலா இப்ராஹிம் இந்த இப்ராஹிமுக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒன்றாக மாறிவிடு அது அந்த நெருப்புக்கு அந்த தன்மையே கிடையாதுங்க நெருப்பினுடைய தன்மை என்றாலேயே அது மனிதனை பொசுக்க கூடியது மனிதனுக்கு அந்த வெப்பத்தை கொடுக்கக்கூடியது அப்படி வெப்பத்தை ஒன்றாக மாற்றிவிடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடு என்று அல்லாஹ் சொல்றான்னு சொன்ன அது மட்டுமல்ல இன்னும் தொடர்ச்சியாக சொல்லுகிறான் அந்த சமுதாய மக்கள் அந்த இப்ராஹிமுக்கு சூழ்ச்சி செய்ய நாடினார்கள் எப்படியாவது சூழ்ச்சி பண்ணி இத்தோடு அவரை நம்ம வந்து என்ன செஞ்சு அழிச்சிடணும் என்று அவங்க ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க அந்த சமுதாயத்தை தான் நாம் நஷ்டமடைந்தவர்களாக ஆக்கிவிட்டோம் அப்ப இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன எந்த நபர் உதவிக்கு இல்லாவிட்டாலும் இறைவன் நினைத்தால் நம்முடைய கற்பனைக்கே எட்டாத ஒன்று நெருப்பு குளிர்ச்சியாகும் என்று யாராவது சொல்லுவாங்களா எந்த மனிதனுடைய சிந்தனைக்கும் எட்டாத விதத்துல அல்லாஹ் தன்னுடைய பாதுகாப்பு வழங்கினானா இல்லையா அதே போல கடந்த காலத்தில் வாழ்ந்த நபிமாறுகள்ல அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள் இருக்கும் பொழுதை சமுதாயத்தில் அவங்க பிறக்கிறாங்க அப்படி பனு இசிறைவேல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த மூசாலை பிரவுனுடைய படைப்பட்ட அளவங்களும் அவங்க பிறந்த அந்த ஆரம்ப கட்டத்திலேயே தனக்கு எதிராக யாரும் வந்து விடக்கூடாது என்று சொல்லி அந்த பனீஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள குழந்தை என்று கூட பார்க்காம ஆண் குழந்தைகளை எல்லாம் கொடூரமாக கொள்ளக்கூடிய ஒரு நிலையை ஃபிரௌன் என்கிற ஒரு கொடிய ஆட்சியாளன் செய்கிறான் அல்லாஹ் குரான்ல அதை பத்தி பேசுறான் மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய தாயாருக்கு குழந்தை பிறக்கிறது அப்ப அவங்களுடைய தாயாருக்கு கஷ்டப்படுறாங்க இப்படி ஃபிரௌன் வந்து எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொன்றுகிட்டு இருக்கிறார் நமக்கும் ஒரு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்குது நம்ம பிள்ளையவும் ஃபிரௌன் கொன்றுவான் போல என்று எண்ணி அதை நினைத்தவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இறைவன் மீது ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது அப்பதான் அல்லாஹுடைய தாயாருக்கு நாம் வகையாக சொன்னோம் அன் எதுக்கு கவலைப்படாதீங்க நீங்க உங்க குழந்தைக்கு பால் ஊட்டுங்க அவங்களுக்கு கடுமையான கவலை இருக்குது நம்ம குழந்தை உயிர் பிழைக்குமா உயிர் பிழைக்காதா அந்த ஃப்ரோனுடைய கையில மாட்டுச்சுன்னு சொன்ன அத்தோடு நம்முடைய பிள்ளையினுடைய கதி முடிஞ்சிருமே அவன் உயிரை எடுத்துருவானே என்கிற ஒரு கஷ்டத்துல சஞ்சலத்துல இருக்கும் பொழுது அப்ப அல்லாஹ் வகி அருளுகிறான் அன் அருமழிகி நீங்க அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டுங்க என்று சொல்லிட்டு அடுத்து மீண்டும் அல்லா சொல்றான் அலைகி இந்த பிள்ளை விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு அச்சம் வந்துச்சுன்னு சொன்னான் நீங்க ஒண்ணு செய்யாதீங்க ஃபில் ஒரு பெட்டியில அந்த குழந்தைய வச்சு நீங்க அந்த பெட்டியை கடல்ல விட்டுருங்க வலா தகாஃபி இப்படி கடல்ல விட்ட பிறகு மீண்டும் நீங்க எதற்கும் பயப்படாதீங்க வலா தஹ்சனி நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க இன்நா ராதுஹு இலைக்கி உங்களிடத்திலே மீண்டும் என்ன செஞ்சுருவோம் அந்த குழந்தையை திருப்பி கொண்டு வந்து சேத்துறோம் அப்படின்னு அல்லாஹ்வுத்தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயாருக்கு சொல்றான் வஜாஇலுஹு மினல் முர்ஸலீன் இன்னும அந்த மூசா நபியை நாம் இறை தூதர்களிலிருந்து ஆக்கிடுவோம் என்கிற ஒரு தகவலை அவங்களுடைய தாயாருக்கு சொல்றான் அதே போல மூசாலை செலவனுடைய தாயார் செய்யறாங்க அந்த குழந்தைய பெட்டிக்குள்ள வச்சு கடல்ல போட்டு விடுறாங்க எந்த ஆண் குழந்தைகளை எந்த சமுதாயத்தில் உள்ள ஆண் குழந்தைய கொலை செய்யக்கூடியவனாக இருந்தானோ அந்த சமுதாயத்தில் உள்ள அந்த சிறுவனையே ஃபிரௌன் எடுத்து வளர்க்கிறான் இது தனக்கு பின்னாடி எதிரியாக வருவாரே என்று தெரியல ஆனால் யார் எதிரியாக இருந்தானோ அந்த எதிரியினுடைய வீட்டிலேயே அல்லாஹூ தல வளர செய்து அடுத்தவங்களுடைய தாயாரிடத்தில் அல்லாஹ் அல்லாஹூ அப்ப அவங்களுடைய அந்த அசராத நம்பிக்கையை பாருங்க நம்ம கற்பனையில நினைச்சு பார்க்க முடியுமா ஒரு கடல்ல ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அந்த குழந்தை வந்து முழுமையாக பாதுகாக்கப்பட்டுரும் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு சிரமம் இருக்காது அதனுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்று யாராவது கற்பனை பண்ண முடியுமா ஆனால் நாம் கற்பனை பண்ண முடியாத விதத்துல இறைவனுடைய உதவி வருகிறதா இல்லையா அப்ப இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா நாம வந்து எந்த சந்தர்ப்பங்கள்ல இறைவன் நம்மை முழுமையாக பாதுகாப்பான் என்கிற நம்முடைய நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதோ அதற்கேற்ப அல்லாஹுடைய பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும் நாம் அந்த நம்பிக்கையில சும்மா மேலோட்டமா இருந்துட்டு போன முன்னீங்க நமக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பும் இந்த உலகத்துல மேலோட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும் அதே மாதிரி இதே மூசாலேஸ்லம் அவர்கள் பின்னாடி அவர்கள் இளைஞர் ஆகிறாங்க திருமணம் முடிக்கிறாங்க இறைவனுடைய தூதராக தேர்வு செய்யப்படுறாங்க திரும்ப அல்லாஹு தாலா ஃப்ரௌன் இடத்துல போய் மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ண சொல்கிறான் ஃப்ரௌன் இடத்துல நேரடியாக அவங்க போய் மார்க்கத்தை எடுத்து சொல்கிறாங்க இந்த சம்பவங்கள்லாம் குரானில் பல இடங்களில் வருது அதில் ஒரு கட்டத்தில் கடைசியாக ஃப்ரௌனும் ஃப்ரௌனுடைய படைப்பட்டாளங்களும் என்ன முடிவுக்கு வந்துடுறாங்கன்னா இத்தோடு நம்ம வந்து அந்த மூசாவை விட்டு வச்சிடக்கூடாது அவங்களை ஏத்துக்கிட்ட அந்த நம்பிக்கை கொண்ட மக்களையும் இன்னுமே இந்த உலகத்துல விட்டு வச்சிடக்கூடாது எப்படியாவது அவங்களை நாம தீர்த்து கட்டிடணும் என்று சொல்லி படையை திரட்டி அந்த இஸ்லாமிய சமூகத்தை நோக்கி விரட்டி செல்லுகிறார்கள் அந்த சமுதாயம் இவங்கள்ட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிருந்து சொல்லி மூசா அலை அவர்களும் இதர நம்பிக்கை கொண்ட மக்களும் இந்த ஃப்ரௌனிடத்திலிருந்தும் ஃப்ரௌனுடைய படைப்பட்டாடத்திலிருந்தும் தப்பிப்பதற்காக எவ்வளவோ போறாங்க கடைசி ஒரு கட்டத்தில் தப்பிக்கவே முடியாத அளவிற்கு முன்னாடி கடல் சுத்தி ஃப்ரௌனுடைய படைப்பட்டாலும் கொஞ்சம் யோசிப்பாருங்க இந்த நேரத்திலேயும் ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் இன்னும் மூசாலைசிலம்பங்க கூட்டத்தில் உள்ள அந்த மக்களுடைய நிலையில சில ஆட்களுடைய தன்மைகளும் மாறுகிறது அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான் ஃபல்ல தரல் ஜம்முஹான் அந்த இரண்டு கூட்டங்களும் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்த பொழுது ஆல் அசாபு மூசா அந்த மூசாலைசிலம்பங்களுடைய கூட்டத்தில் உள்ள சில தோழர்கள் சொன்னார்கள் இன்னால முதுர கூன் நம்ம கடுமையா மாட்டிக்கிட்டோமே இனிம தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையே என்று அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய சமூகத்தை தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட சில மக்கள் நமக்கு தப்பிப்பதற்கு வழி இல்லை என்ற அளவிற்கு ஒரு கடுமையான நெருக்கடியான நிலை வந்த பொழுதும் அவங்க தன்னுடைய சமுதாயத்தை பண்படுத்துகிறார்கள் பக்குவப்படுத்துகிறார்கள் அதை அல்லாஹ் சொல்லுகிறான் கால கல்லா அப்படி கிடையாது எங்க நம்ம மாட்டி இருக்கிறோம் நமக்கு அல்லாஹ் இல்லையா அல்லாஹ் நமக்கு உதவ மாட்டானா அல்லாம் நம்மளை என்ன கைவிட்டுருவான கால கல்ல அவ்வாறு இல்ல இன்ன ரப்பி என்னோட என்னுடைய இறைவன் இருக்கிறான் அந்த இறைவன் நிச்சயம் எனக்கு ஒரு விடிவு காலத்தை காட்டுவான் எனக்கு வழி காட்டுவான் நான் இவங்களிடத்துல அகப்பட மாட்டேன் நிச்சயம் எனக்கு அல்லாஹுடைய உதவியும் பாதுகாப்பும் இருக்கும் என்று அல்லாஹுவின் மீது தன்னுடைய நம்பிக்கையை ஆழமாக வைக்கிறார்கள் அல்லாஹு வழிகாட்டுவான் இறைவனுடைய உதவி நிச்சயம் தனக்கு கிடைக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள் அதே போல அதற்கு அடுத்து அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வகி அறிவித்தோம் நீங்க அந்த கடலை என்ன செய்யுங்க உங்களுடைய கைத்தடியினால அந்த கடலை அடியுங்கன்னு சொன்னோம் அவங்க கடலை அடிக்கிறாங்க கடல் இரண்டாக பிளக்குது அப்படியே நம்பிக்கை கொண்ட நபர்கள் தப்பிச்சு போறாங்க பின்னாடியே துரத்தி வந்த மக்களை மீண்டும் அந்த கடல் மூழ்கடிக்க செஞ்சது குரான்ல பாக்கிறமா இல்லையா இறைவன் பாதுகாக்க நினைத்து விட்டால் இது மனிதனுடைய கற்பனைக்கு எட்டக்கூடிய ஒண்ணா கடல் கடுமையாக ஆள அடிச்சுக்கிட்டு இருக்குது இங்க இருந்து அந்த பக்கம் போகணும் கப்பல்ல மட்டும்தான் போக முடியும் கப்பலை தாண்டி அதை கடந்து செல்வதற்கு வழியே இல்லை என்ற ஒரு நிலை வந்தாலும் இறைவனுடைய பாதுகாப்பு நமக்கு வரும் என்ற ஒரு உத்தரவாதம் வந்து விட்டால் இறைவன் எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய கற்பனைக்கு எட்டாவது விதத்துல கடலை பிளந்து வழி அமைத்து கொடுத்தானே நம்பிக்கை கொண்ட நபர்கள் அல்லாஹுத்தால பாதுகாத்து காட்டினானு அப்ப இது போன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையில இதுவெல்லாம் குரான்ல சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் என்னுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் நிச்சயம் நம்ம சில விஷயங்கள்ல கஷ்டத்துல இருக்கத்தான் செய்வோம் அப்ப நம்ம கஷ்டத்துல இருக்கிற பொழுது நாம் அந்த நேரத்துல அல்லாஹுவை ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பாளனாக எனக்கு அல்லாஹுடைய உதவி நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பக்கூடியவர்களாக நாம் இருந்து விட்டோமேயானால் நிச்சயம் நமக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கும் எப்ப இந்த நம்பிக்கை நமக்கு குறைந்து விடுகிறதோ அது நமக்கு சரியான ஒரு தன்மையாக நல்லாவை பத்தி நம்ப வேண்டிய விஷயத்திலேயே இறைவன் தான் பாதுகாப்பவன் தகவலை வெறுமன உள்ளத்த அளவுல நம்பாம வாயளவுல சொல்லிவிட்டு சென்றால் அது நம்மளுடைய நம்பிக்கை ஆழமான நம்பிக்கையாக இருக்காது இன்னும் சொல்ல போன அன்றைய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கத்து முஷரிக்க அவங்களுடைய நம்பிக்கையை விட கொஞ்சம் கீழே தான் நம்ம இறங்கி போய் நிற்கிறோம் ஏன்னா அவங்களே அல்லாஹுவை இந்த அளவுக்கு நம்புனாங்க இறைவன் தான் அனைத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியவன் அல்லாவுக்கு இணை கெட்டத்தன்மை அவங்கள்ட்ட இருந்துச்சு அப்ப அந்த மாதிரியான ஒரு நமக்கு வந்துடக்கூடாது அதனால தான் அல்லாஹுடைய என்னை பாதுகாக்கக்கூடியவன் என்று நம்ப வேண்டும் என்று நமக்கு பல செய்திகள் மூலமா எடுத்து சொல்றாங்க இதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில முறையாக புரிந்து நம்ம எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தின் பொழுது முழுக்க முழுக்க அல்லாஹுவிடத்துல உதவி தேடக்கூடியவனாக இறைவன் நிச்சயம் நம்மை பாதுகாப்பு